வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நம்ம சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில துலாம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் பகவான் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த சூரியனுடைய ஆட்சி வீடே அந்த சிம்ம ராசி தான். இந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் போது எந்த மாதிரியான பலன்களை இந்த சூரியன் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போறார், என்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்றதுதான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சிம்ம ராசி பாத்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதி. அந்த லாபஸ்தானத்துல அந்த சூரியன் லாபஸ்தானாதிபதியே ஆட்சி பெற்று வரும்போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு முப்பது நாட்கள் ஒரு சிறந்த ஒரு நாட்களாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்களையும் ஒரு நல்ல ஒரு வருமானங்களையும் பெற்றுத்தரும் தான் சொல்லணும். இந்த சூரியன் பாத்தீங்கன்னா கடக ராசியில இப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடத்துல இருந்து அந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி பதினோராம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். லாபஸ்தானத்துல பெயர்ச்சி ஆயிருக்கிறார். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பொதுவா நம்ம சொல்லணும்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய வருமானத்துல ஒரு கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் மிஸ் ஆனா கூட இவர்களால எப்படி நம்ம அதை இழந்தோம், எப்படி நம்மளுடைய கவன கோளாறுனால இந்த மாதிரியா இழந்தோம் அப்படின்ற ஒரே அந்த வருமானத்துல எந்த விதமான ஒரு நஷ்டமும் இருக்கக்கூடாது. நஷ்டம் இல்லாட்டிலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்ம போட்ட முதலீடுக்கு நம்ம நல்லா கரெக்டா வேலை செஞ்சு அதற்குண்டான வருமானத்தை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கடினமான உழைப்பாளிகள் தான் சொல்லணும். அதே சமயத்துல தன்னுடைய வேலை இடத்தையோ தன்னுடைய தொழில் ஸ்தாபனத்தையோ மிக நேர்த்தியாக வழி நடத்துபவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். தான் அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்ற சொல்றதுக்கு ஏத்தாப்புல இந்த துலாம் ராசி அன்பர்கள் அவர்களுடைய முகத்தை பார்த்தாலே தெரியும் இவர்களுடைய தொழில் எந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்றத நம்ம எளிதாக கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி அந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு சிரிச்ச முகத்தோட ஒரு எல்லோர்கிட்டையும் ஒரு நண்பர்களாக பழகக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். எல்லாரிடமே உறவினர்கள் கிட்டையும் சரி, தன்னுடைய பிறந்த வீட்லயும் சரி, புகுந்த வீட்லயும் சரி, ஒரு சகோதரிக்கு ஈக்குவலா பழகக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு வருஷமாக கொஞ்சம் சில மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அந்த மனக்குழப்பத்திலிருந்து வெளியில கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டீங்க. நிறைய பிரச்சனைகள் சில பேருக்கு துலாம் ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா தொழிலையே நடத்த முடியாதபடி அதிகமான தடைகள், என்ன மாற்றங்கள் செஞ்சாலும் அந்த மாற்றத்துல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை நீங்க துலாம் ராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த தொழிலோட நிலைமை மாறுமா அப்படின்ற ஒரு கேக்குற நிலைமையிலேயே நீங்க இருந்தீங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா நீங்களே சரி பண்ணி உங்களுடைய கிரக கோச்சாரங்களும் உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பாக உறுதுணையாக இருந்துதான் சொல்லணும். அதுலயும் கடந்த ஒரு சில ஒரு ஆறு மாதத்திற்கு பாத்தீங்கன்னா சில துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக வேதனையான ஒரு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும். தேவையில்லாத ஒரு செலவுகள், விரய செலவுகள், இதெல்லாம் அனாவசியமான ஒரு செலவுன்னு இவங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் அந்த செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க அந்த செலவெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இப்படி இந்த கடந்த ஆறு மாச காலமாக உங்களுக்கு ஒரு தொழில் ஒரு ரன் ஆகி வந்துட்டு இருக்கு. அதுல இருந்து ஒரு வருமானமும் வருது. ஆனால் அதுல இருந்து ஒரு விரய செலவுகளும் அதிகமான ஒரு நேரமாக தான் இருக்குது உங்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இப்போ இந்த சூரியன் ஆட்சி பெற போறார். மிக அருமையான ஒரு கோச்சாரம் வந்து இவர்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. இந்த மாதிரியான ஒரு கோச்சாரம் வந்து பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கும் போது அது மிக அபரிமிதமான ஒரு லாபத்தை கொடுக்க போகுது. உங்க தொழில்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனுக்கு நீங்க வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் வரப்போகுது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எவ்வளவோ மிக பெரிய பெரிய பிரச்சனைகளை தாண்டி வந்துட்டீங்க. இனிமேல் வரக்கூடிய நேரங்கள் எல்லாமே நீங்க துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக அருமையான நாட்களாகவும் எந்த விதத்திலையும் உங்களுக்கு எந்தவித இழப்புகளும் ஏற்படாமல் அந்த தொழில் மூலமாக ஏதோ ஒரு சொத்துக்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க கடந்த காலத்துல எல்லாம், அந்த சொத்துக்களை வாங்கி நீங்க பட்ட பாடு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவிற்கு அந்த சொத்துக்கள் மூலமாகவும் ஏதோ ஒரு விரய செலவு, ஏதோ ஒண்ணு நீங்க ஆசைப்பட்டு அது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொண்டு போய் முடிஞ்சிருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமாகவும் தொழிலை நல்லா நடத்திட்டு இருக்கிறோம், நம்ம குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க வெளியூர் போறதோ இல்ல மனைவி குழந்தைகளோட வெளியில போறது, இந்த மாதிரியான ஒரு செலவுகள் செய்யும்போது அங்க தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வரும், விபத்துக்கள் நடந்திருக்கும். இந்த மாதிரியாலாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாத காலமாக தேவையில்லாத விரை செலவுகள், தேவையில்லாத பண இழப்புகள் இந்த மாதிரி எல்லாம் ஏற்பட்டிருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல நீங்க நிறைய போட்டு, சில பேர் ஆன்லைன்ல யாரு மோசடி செய்யறாங்கன்னே தெரியாமலே நீங்க இந்த மாதிரியா எங்களுக்கு நீங்க பத்தாயிரம் ரூபாய் போட்டா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் தரோம் அப்படின்னு நீங்க அழகா அவங்க குடுக்கறத வச்சு நம்பி உங்க கையில இருந்த காசை போட்டு அதுல இருந்து நீங்க ஏமாந்த ஒரு பண இழப்புகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தை தாண்டி இருக்கும். அந்த அளவிற்கு நீங்க பண இழப்புகளை கடந்த ஒரு ஆறு மாத காலமாக நீங்க அதை சந்திச்சிருப்பீங்க. இத்தனைக்கும் நீங்க எந்த இடத்துலயும் நம்ம ஒரு தோத்து போயிடக்கூடாது, நம்ம வந்து ஒரு ரொம்ப உஷாரா இருக்கணும், ஒரு கண்ணும் கருத்துமா இருக்கணும் அப்படின்னு நீங்க இருந்த துலாம் ராசி அன்பர்களே இந்த அளவுக்கு நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா அது மற்ற ராசி அன்பர்கள்லாம் இதை விட மோசமான ஒரு நிலைமையில தான் இருந்திருப்பாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த சூரியன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் பணவரவுகள் வரப்போது, உங்க தொழில இருந்து ஒரு லாபம் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. எந்த அளவுக்கு தொழில் உங்களை கைவிட்டுச்சோ அந்த அளவிற்கு கை கொடுக்கும் ஒரு தொழிலாக தான் உங்களுக்கு இந்த தொழில் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்க போகுது. சில பேர் துலாம் ராசி அன்பர்கள் மேற்படிப்புக்காக நிறைய ஒரு முன்னெச்சரிக்கை, அதாவது முன்னேற்பாடுகள், முயற்சிகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறீங்க. சில பேர் ரெண்டு வருஷமா நீட் எக்ஸாம் எழுதி அது எதுவுமே எனக்கு பாஸ் ஆகல, ஆனா இந்த வருஷம் நான் பாஸ் ஆயிட்டேன், எனக்கு மெடிக்கல் சீட்டு எங்க கிடைக்கும்னு தெரியல, ஆனாலும் வந்து எனக்கு ஒரு தடங்களோ ஒரு தடைகளோ இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு நிம்மதியான ஒரு லைஃபே இல்ல உயர்கல்வியில அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில், அதாவது உயர்கல்வி தொடர்பான நிறைய முன்னேற்றங்கள் வரப்போகுது. உயர்கல்வி படிச்சு முடிச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலை வாய்ப்பும் கூடயே கிடைப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு சாதகமான ஒரு நாட்களாக தான் இந்த முப்பது நாட்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக அருமையான ஒரு நாட்களாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல துலாம் ராசி அன்பர்கள் வேலைக்கு செல்கின்ற நீங்க நபர்களா இருக்கிறீங்கன்னா உங்க வேலையில மிக கவனமோடு இருக்க வேண்டிய ஒரு நேரம். ஏன்னா பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய உறுதுணையும் ஒத்துழைப்பும் முழுவதுமாக இருக்கும். ஒரு அஜாக்கிரதையின் காரணமாக நீங்க தேவையில்லாம ஒரு அசால்ட்டா இருந்துட்டீங்கன்னா சில பேருக்கு வேலை இழப்புகள் ஏற்படுவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எப்போதுமே நம்ம ஒரு ஜாதகருக்கு பலன் சொல்லும் போது அவர்களுக்கு நல்ல ஒரு பாவகத்துல அந்த கிரகங்கள் இருக்கும் போது அவர்கள் மிகவும் கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. இப்போ நான்காம் இடமோ பதினோராம் இடமோ அந்த பாவகத்துல எல்லாம் கிரகங்கள் இருக்கும் போது ஒரு அக்கறையின்மையோட நமக்கு தான் எப்ப வேணாலும் எது வேணாலும் நல்லது நடந்துருமே அப்படின்ற ஒரு அக்கறை இதோட இருப்பாங்க. கவனமின்மையோட இருக்கும் போது அந்த இடத்துலதான் இழப்புகள் ஏற்படுவதற்கு மிக அதிகமான ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரிதான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு நான்காம் இடத்துலயும் சனி வக்கரமா இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல உங்களுக்கு சூரியன் ஆட்சி பெற்று வரப்போறாரு. இப்படி இருக்கும் போது உங்களுக்கு ஒரு கவனக்குறைவு அதிகமாக வரும். இதனால நிறைய இழப்புகள் வருவதற்கும், ஏன்னா இந்த சூரியன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு நாட்கள் வெறும் முப்பது நாட்கள் தான். இந்த நாட்கள்ல உங்களுக்கு அந்த கவனக்குறைவின் மூலமாக தேவையில்லாத வேலை இழப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா பண இழப்புகள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்மளுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு அப்படின்னா கொஞ்சம் நம்ம கவனத்தோடு செயல்பட்டு அந்த நல்ல நேரத்தை ஒரு நல்ல ஒரு முயற்சிகள் செய்து நம்மளுடைய வருமானத்தையும் நம்மளுடைய சூழ்நிலையையும் இரட்டிப்பாக்குவதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் எடுத்துட்டீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் இந்த முப்பது நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறுவதற்குண்டான ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போகுது. துலாம் ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல வேலை செய்யறீங்க, இல்ல இங்க அரசாங்கத்திலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக ஒரு நல்ல வருமானம் கிடைப்பதற்கு ஹையர் போஸ்ட் அபிஷியல், அதாவது பெரிய பெரிய அதிகாரியா ஆகிறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. சடனா உங்களுடைய போஸ்டிங்கே பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சடனா உங்களுடைய வருமானமும் உயர்வதற்குண்டான எல்லா ஒரு சாதகமான ஒரு நாட்களாகவும் இந்த முப்பது நாட்கள் இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக அருமையான ஒரு நாட்களாக இருக்க போது நீங்க இந்த காலகட்டத்துல ஷேர் மார்க்கெட்ல நல்லா ஒரு ஈடுபட்டு நீங்க உங்களுடைய இழந்த வருமானத்தை எல்லாத்தையுமே ஏற் ஏற்படுத்துவதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்க கடந்த காலத்துல இந்த மாதிரியான ஆன்லைன் மோசடிகள், அடுத்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல நிறைய பண இழப்புகளை இழந்திருப்பீங்க. அதனால இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்து கவனத்தோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. நீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா மிக ஒரு அதிகமான ஒரு வலிமையோடு எந்த அளவுக்கு நீங்க ஒரு பணத்தாலையும் தேவையில்லாத கடன்களாலையும் அசிங்கமும் அவமானமும் பட்டீங்களோ துலாம் ராசி பெண்கள், அதே வைராகியத்தோட இருந்து இப்போ நீங்க தொழில் செய்யறதுக்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு காலகட்டமா இருக்கு. உங்க பேர்லயே ஒரு தொழில் சொந்தமா தொடங்குவதற்கும் உங்க பேர்ல ஒரு சொந்த வீடு வாங்குவதற்கும் ஒரு சிறந்த ஒரு நாட்களாக தான் இந்த முப்பது நாட்கள் இந்த துலாம் ராசி பெண்களுக்கு உண்டான நாட்கள் தான் சொல்லணும். ஏன்னா இந்த துலாம் ராசிக்கு பெண்களுக்கே உண்டான இந்த முப்பது ஆட்சி பெற்ற நாட்கள் மிக அருமையான நாட்கள். அந்த சூரியன் உங்களுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் மிக்க தகுந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நாட்களாக இருக்க போது நீங்க துலாம் ராசி அன்பர்கள், இது நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபதி பலன்களை தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும், உங்களுக்கு குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.